நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், காளி தேவியை வசியம் செய்ய உதவக்கூடிய காளி வசிய மை மற்றும் தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரிக வேலைகள் செய்வது, பேய் பிசாசுகளை விரட்டுவது, வேறு ஏதாவது மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களை பாதுகாப்பது, இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு காளிதேவி வசியமாகி மேற்சொன்ன வேலைகள் செய்வதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த காளி வசியம் செய்து வைத்துக்கொள். இந்த காளி வசியமானது உங்களுக்கு முழு பலனையும் தரும். காளி வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கருப்பு குன்றிமணி செடிக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி கருப்பு நிற சேவல் பலி கொடுத்து எலுமிச்சை கனி பலி கொடுத்த பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை முறையாக சொல்லி முடித்த பிறகு நீங்கள் காப்பு கட்டி வைத்திருக்கக்கூடிய கருப்பு குன்றிமணி செடியின் ஆணிவேர் அறாமல் அந்த செடியை பறித்து எடுத்து வந்து கொண்டு வந்த குன்றிமணி செடியின் வேர்பகுதியை நகமோ இரும்போ படாமல் கத்தரித்து எடுத்து அந்த வேரினை மட்டும் சுத்தமான மஞ்சள் நீர், பால், சந்தனம் இவற்றால் சுத்தம் செய்து சுத்தம் செய்யப்பட்ட வேரினை வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் படையல் வைத்து காளிதேவி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை என்ற அளவில் குறைந்தபட்சமாவது சொல்லிவிட்டு ஒன்பது நாள் முடிந்த பிறகு இந்த தாயத்தினை எடுத்து நீங்கள் உங்களுடைய வலது கை, கழுத்து இவற்றில் ஏதாவது ஒன்றில் கட்டிக்கொண்டு காளி தேவியை அழைக்கும் பொழுது காளிதேவி உங்களுக்கு உதவி செய்ய வருவார். இந்த காளிதேவி வசியமானது கண்டிப்பாக நல்ல விதமான வேலைகள் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். பிறருக்கு இருக்கக்கூடிய மாந்திரிக தொல்லைகளை நீக்குவதற்கும், காத்துக்கருப்பு பிரச்சனைகளை நீக்குவதற்கும், பேய் பிசாசு, பில்லி சூனியம், ஏவல் செய்வினை இவற்றை போக்குவதற்கும் பயன்படுத்தினால் உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கும். காளி தேவியின் பரிபூரணமான அருளும் அதனால் பொருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதை தவறான காரியத்திற்கு பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு காளி தேவியின் கோபத்திற்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அவ்வாறு ஏற்படும் பொழுது உடல் பாதிப்புகள் மட்டுமின்றி உயிர் போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் என்பதை மனதில் வைத்து நல்ல காரியங்களுக்கு மட்டுமே இந்த காளிதேவி வசியத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தாயத்தாக பயன்படுத்த நாம் வேரினை எடுத்து பயன்படுத்துகின்றோம். இதே மூலிகையின் முழு சமூலத்தையும் முறையாக நிழலில் உலர்த்தி கருக்கி எடுத்து இதனுடன் சேர்க்க வேண்டிய வேறு சில கூட்டுப் பொருட்களையும் பயன்படுத்தி மையாக தயார் செய்து கொண்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதுவும் காளி தேவியின் வசியத்திற்கு உங்களுக்கு முழுமையாக உதவும். காளிதேவி வசிய மை மற்றும் தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மேற்சொன்ன மூலிகை கிடைக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் உங்களால் செய்ய முடியும் என்றால் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.